குழந்தைகளை வேட்டையாடும் வெறியன் அலறவிட்ட போலீஸ். இந்த கதையில் ஒரு பெண் தன் நாயை வெளியே அழைத்துச் சென்ற பிறகு வெகு நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. அவள் காணாமல் போன பிறகு நாய் ஒரு பரிசுப் பெட்டியுடன் திரும்ப வந்தது. அந்த பெட்டியில் ஒரு ஆட்டுக்குட்டி பொம்மை இருந்தது. ஆனால் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், அதன் முகத்தில் இருந்த வடு முந்தைய மரணமடைந்தவரின் முகத்தில் இருந்த வடுவைப் போலவே இருந்தது. இதற்கிடையில் பொறுப்பற்ற மற்றும் அக்கறையற்ற மேலதிகாரி இதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அடுத்த நொடியே அவளுக்கு பலத்த அடி கிடைத்தது. குழாயில் காணாமல் போன பெண் கண்டுபிடிக்கப்பட்டாள். அவளுடைய உடல் முழுவதும் காயங்கள் இருந்தன. அவை அவளுடைய வாழ்க்கையில் அவளுக்கு ஏற்பட்ட கொடூரமான துஷ்பிரயோகத்தின் விளைவாக ஏற்பட்டவை. ஆனால் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், முந்தைய வழக்கில் பிந்தையவரின் பரிசு எதுவும் கிடைக்கவில்லை. தன் மனதில் இருந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்த துப்பறியும் அதிகாரி உடனடியாக பாதிக்கப்பட்டவரின் முந்தைய வாழ்க்கையின் அனைத்து தடங்களையும் பார்வையிட்டார். இறுதியாக அவளுடைய பயிற்சி வகுப்பில் ஒரு கூட்டாளியை கண்டுபிடித்தார். வெளிப்படையாக இந்த இரண்டு வழக்குகளுக்கும் காரணமானவன் ஒருவனே. ஆனால் கொலையாளி எந்த பாகுபாடும் இல்லாமல் கொலை செய்கிறான். அவனை கண்டுபிடிப்பது வானத்தில் ஏணி போடுவது போன்றது. மேலும் அனைத்து பல்பொருள் அங்காடிகளிலும் இந்த பொம்மையை தேடியும் அதன் தோற்றம் தெரியவில்லை. தடயங்கள் முற்றிலும் நின்றுவிட்ட நிலையில் அவனை வெளிப்படுத்தும்படி கட்டாயப்படுத்த ஊடகங்களுக்கு முந்தைய வழக்கை மூடி மறைக்க அவர் பரிந்துரைத்தார். இதன் மூலம் கொலையாளியின் வீண் பெருமையை தூண்டி அவனது திட்டத்தை சீர்குலைக்க முடியும். இந்த விஷயத்தில் எந்த நடைமுறையும் இல்லை. அதனால் நான் உங்கள் அனைவரையும் தயவு செய்து என்னை வழிநடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதிக நேரம் செல்லவில்லை. மற்றொரு பெண் காணாமல் போனாள். அவளுடைய நேர்மையான நினைவுகளின்படி பள்ளி முடிந்ததும் அவள் ஒரு மூன்று சக்கர வண்டியில் ஏறியிருக்கிறாள். ஆனால் பரந்த மனித கடலில் இந்த ஒரு தடயத்தை வைத்துக்கொண்டு தேடுவது வைக்கோல் போரில் ஊசியை தேடுவது போன்றது. வண்டி கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே பெண்ணின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் சிறுமி தன் பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டில் தொங்கவிடப்பட்டிருந்த நட்சத்திரத்தை பார்த்தாள். அந்த வண்டியிலும் அது இருந்தது. அந்த வண்டியின் பின்புறம் இன்னொரு பெண் இருந்தாள். தயவு செய்து பேசுங்கள். ஆனால் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. இப்போது துப்பறியும் அதிகாரி அந்த மூன்று சக்கர வண்டியில் அமர்ந்திருக்கிறார். இது அவர்கள் நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்த ஒன்று என்று அவர் நினைக்கவில்லை.
நன்றி. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள please share, subscribe, like and comment.